தெரியலையே ஒன்றும் புரியலையே, தெரியலையே ஒன்றும் புரியலையே. உண்மை எது பொய் எதுன்னு நம்மை சுற்றி இருப்பவர்கள் நெஞ்சத்திலே உள்ளதெது தெரியலையே, ஒன்றும் புரியலையே. நாளும் நமது வாழ்க்கையிலே ஏறி மிதித்து உயர்வதற்கே அலையுதுங்கே எப்போதும் ஒரு கூட்டம். நாளும் நமது வாழ்க்கையிலே ஏறி மிதித்து உயர்வதற்கே அலையுதெங்கு எப்போதும் ஒரு கூட்டம். அதை கண்டும் காணாம இறைவன் இருக்கும் இடம் தேடி எப்போதும் நடக்குதுங்க நம் மனமே. சொந்தம் என்றும் பந்தம் என்றும் முடிகின்ற உயிரை சுற்றி எண்ணுவதை விட்டு விட்டு விலகிடுவோம். நம்மை படைத்தவன் ஒருவன் உண்டு, காப்பதும் அவன் கடமை. கவலையை விட்டு விட்டு இருந்திடுவோம். நம்மை படைத்தவன் ஒருவன் உண்டு, காப்பது அவன் கடமை. கவலையை விட்டு விட்டு இருந்திடுவோம். கோவிலை சுற்றி சுற்றி வந்திடுவோம். ஓரடி எடுத்து வைக்க நூறடி விரைந்து வந்து தன் திருவடி தனில் சேர்க்க காத்தே நிற்கின்றான். வந்துவிட்ட பூமியிலே நிலை இல்லை எதுவும் இங்கே, நாமும் எங்கே புரிந்து கொண்டால் துயரில்லை நமக்கினி. வந்துவிட்ட பூமியிலே நிலை இல்லை எதுவும் இங்கே, நாமும் எங்கே புரிந்து கொண்டால் துயரில்லை நமக்கினி. வாழும் வாழ்க்கை முடியும் வரையிலே போதும் இதுவென தாமரை இலை நீர் தண்ணீரை போல் வாழ்ந்தே செல்லுவோம். தாமரை இலை நீர் தண்ணீர் போல வாழ்ந்தே செல்வோம். இறைவனை சிந்தையிலே சிந்தை செய்வோம் நெஞ்சினிலே, இறைவனை சிந்தை செய்வோம், அவன் நாமத்தை சுமந்திடுவோம் என்னாலும்.